உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய சித்திரை அமாவாசை அன்று கல்லுப்பிற்கு மேல் இதை வையுங்கள், வீட்டில் பணம் பல மடங்கு பெருகிக்கிட்டே இருக்கும், பணம் உங்களை தேடி வரும். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
சித்திரை மாதம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து தெய்வ வழிபாட்டுக்கு உரிய மாதம். சித்திரை மாதம் வந்து எப்பொழுதுமே சூரியனை அடிப்படையாக வைத்துதான் வந்து பஞ்சாங்கத்தை கணிக்கப்படுறதுனால சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை மேசராசியில துவங்கக்கூடிய இந்த மாதத்துல கோவில் திருவிழா, கும்பாபிஷேகம் இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக வந்து நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். ஸோ பொதுவா அமாவாசை அப்படின்னு சொன்னாலே முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உரிய நாள். இந்த நாள்ல விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து தான தர்மங்கள் பண்றதுனால பித்ருக்களுடைய ஆசி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்படுது. அதே மாதிரி தமிழ் மாதத்துல முதல் மாதமான இந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு ரொம்ப அதிகமான சக்தி அப்படின்றது இருக்கு. ஸோ சித்திரை அமாவாசை ஏழாம் தேதி நமக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு காலையில பதினொன்று பதினெட்டு மணிக்கு தொடங்கி மே மாதம் எட்டாம் தேதி காலையில ஒன்பது பத்தொன்பது மணி வரைக்கும் அமாவாசை திதி அப்படின்றது இருக்கு. நம்ம வந்து ஏழாம் தேதி தான் அமாவாசை நாளா கணக்குல எடுத்துக்கணும். ஸோ ஏழாம் தேதி அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றத நீங்க வந்து செஞ்சிடலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த நாள்ல ஒரு சில பரிகாரங்கள் வந்து செய்யும் போது அது வந்து நிச்சயமாக நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அதிகப்படியான பலன் கொடுக்கும். அதனால சில பேர் பாத்தீங்கன்னா அமாவாசையில ஏதாவது காரியங்கள் தொடங்கினா அது விருத்தி அடையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாள்ல ஒவ்வொரு அமாவாசை வருவதற்குமே தனி சிறப்பு இருக்கு. அந்த வகையில இந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல ஒரு சக்தி அப்படின்றது இருக்கு. இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய பேர் நிறைய கஷ்டங்களையும் துயரங்களையும் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த கடன் தான். ஸோ கடன் அடைகிறதுக்கு இந்த அற்புதமான நாள்ல இந்த ஒரு பரிகாரம் செய்யலாம். இதுக்கு தேவையானது நமக்கு வந்து ஒரு மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய துணி. ஸோ நீங்க எந்த துணி மஞ்சள் நிறத்துல காட்டன்ல எது வந்து இருந்தாலும் சரி, நம்ம வந்து காட்டன்ல இருக்க மாதிரியோ ஏதாவது ஒரு மஞ்சள் நிறத்துல இருக்க மாதிரி ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. அந்த துணியில ஆஹ் கைப்பிடி அளவுக்கு கல் உப்பை எடுத்து வைங்க. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த கல் உப்புக்கு மேல நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்க வைக்கணும். அது வந்து ஒரு ஒரு ரூபாய் நாணயமா இருக்கலாம் அல்லது ஐந்து ரூபாய் நாணயமா இருக்கலாம்.
இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணை வந்து வச்சிடுங்க. வச்சு முடிச்சுட்டு மூணு மிளகு இருக்கு பாத்தீங்களா, அந்த மூன்று மிளகை அது கூட வைங்க. இது கூடவே உங்க வீட்டுல ஏதாவது மூக்குத்தியோ இல்ல திருகாணியோ இல்ல சின்ன மோதிரமோ எதுவோ ஒரு தங்க பொருள் இருக்கு அப்படின்னா அதையும் அது மேல வந்து வைங்க. இது வந்து தங்கம் வந்து பல மடங்கு பெருகிறதுக்கான யோகத்தை நமக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். சில பேர் வீட்டுல தங்கம் அந்த மாதிரி இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வெள்ளியில வந்து வைக்கலாம். ஸோ உங்ககிட்ட அந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி வைக்கலாம். இல்லைங்க என்கிட்ட ரெண்டுமே இல்லை அப்படின்னா நீங்க எதுவுமே வைக்க வேண்டாம். கல்லுப்பு, நாணயம், மிளகு இதை மட்டும் கண்டிப்பா வந்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி உங்க பூஜை ரூம்ல மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சு உங்களுடைய பண பிரச்சனைகள்லாம் மனசார நீங்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வீட்டுடைய நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமா ஆஹ் இதை வந்து கட்டி வைங்க. அந்த மாதிரி கட்டும்போது உங்களுக்கு வீட்டுக்குள்ள எப்படிப்பட்ட எதிர்மறையும் வராமல் மேலும் மேலும் உங்களுக்கு வந்து நேர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ள வரும். இதனாலேயே உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அப்படின்றது நமக்கு விலக ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து ஒரு மாசம் அப்படியே வச்சிடுங்க. அடுத்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு இந்த உப்பு மிளகை கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த மஞ்சள் துணியை நல்லா அலசிருங்க. அலசி முடிச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு வருங்க. இதை தொடர்ந்து நீங்க செய்துட்டு வரும்போது நல்ல பண வரவு அப்படின்றது உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இதனால கடன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.